அடுத்தது
காயத்ரி.
காயத்ரி.
யோசிக்கிறீங்க.
இல்லை இல்லை மேடம், அஞ்சு பேரும் தெரியும் மேடம்.
சரி, அதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணீங்க, அதுல குழந்தைங்க இருக்கா?
அதில் இருக்கான் பையன் ஒருத்தன்,
உங்களுக்கு தம்பி இருக்கானா?
இல்லை மேம், அதுக்கு காஞ்சனாக்கு அதான் எனக்கு
மணிமாறன் மணிமாறன் என் மூணாவது பொண்ணு பிறக்க சொல்ல அந்த பையன் இருந்தான் மேடம்.
யார் அந்த பையன்?
இவங்களுக்கு பிறக்கல, இப்போ வச்சுன்னு இருக்காங்களா அவங்களுக்கு இல்லை குழந்தைங்க.
யாருக்கு? ஏ
நடுவில் எங்கள் அக்கா, எனக்கு முன்னாடி ஒரு அக்கா இருக்கும் போது ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்து அந்த குழந்தை பிறந்தது.
ஓ, இது மூணாவது கல்யாணமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ராஜா மேடம்.
ராஜா. இது என்ன இது என்ன பழக்கம் இது? உங்க தாட் ப்ராசஸ் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன் இவ்வளோ கல்யாணம் பண்ணீங்க? இதுக்கு என்ன நியாயம் நியாயம் இருக்கு உங்ககிட்ட?
அது வயசில் பண்ணிட்டேன் மேடம், வயசில் பண்ணது எல்லாமே எல்லாம் எல்லா பசங்களும் காப்பாற்று.
இத்தனை பசங்க,
அவங்க நடவடிக்கையும் சரியில்லை மேடம், அவங்க நடவடிக்கையும் சரியில்லை. நான் சொல்ல வரல, விருப்பம் இல்லை.
பசங்க நடவடிக்கை சரியில்லை.
அவங்களும் சரியில்லை, பசங்க நடவடிக்கை அவங்க நடவடிக்கையும் சரி,
பசங்க இல்லை மேம், அப்பா விட்டுட்டு போயிட்டு நடு ரோட்டில் நான் அம்மா அக்கா மட்டும் தான் இருந்தோம். அம்மா இருந்தாங்க, ரெண்டு குழந்தைங்க, அம்மா இருந்தாங்க.
அவங்களும் நடவடிக்கை சரியில்லை மேடம்.
அப்போ என்ன பண்ணாங்க, வீட்டாண்ட இருக்கவங்களாம் ஒரு மாதிரி பேசுனாங்க, தப்பாக இது பண்ணாங்க. அதனால என்ன பண்ணாங்க, ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் ஏஜ் அட்டன் பண்ண உடனே அவனையும் வேண்டான்றது அவங்க முடிவாக எடுத்துட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க ஒரு ஏஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுங்களுக்கு
குழந்தைங்க பெரியவங்களா ஆயிட்டாங்க, இதுக்கு மேலே உங்கள் தொடர்பு எனக்கு வேண்டாம், நானும் என் பொண்ணுங்களும் தனியாகவே இருந்துக்கிறோம், அதோட லைஃபு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு லைஃப் என் குழந்தைங்க லைஃப் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் மேடம்.
அதோட காவங்க
இவளை டென்த்து ப்ளஸ் ஒன் வரைக்கும் இவளை படிக்க வச்சேன்.
இல்லை
இது லவ் பண்ணா. அவளை வந்து எயித்து வரைக்கும் படித்தா. அதுக்கப்புறம் என் கூட வேலைக்கு வரேன்ட்டு வந்தா. அதுக்கப்புறமா அவளுடைய லைஃப்பை அவள் பார்த்தா.
எல்லாம் கெட்டது அவங்களால தான் மேடம், பசங்க பசங்களும் கெட்டது அவங்க தான்.
கெட்டுலாம் போகல மேம்.
அவங்கவுங்க லைஃப் நல்லா தான் மேடம் இருக்கு.
விசாரிச்சு பாருங்க நீங்கள்.
நீங்க எப்படிங்க அப்படி சொல்லுவீங்க? நீங்க விட்டுட்டு போயிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போன அவ என்ன சொல்றா பாருங்க.
இல்லை மேடம், ரெண்டு பசங்களாம் பிடிச்சி வளர்த்தேன், ரெண்டுமே வளர்த்தேன். ஓ, எங்கள் வீட்டில் கேளுங்க, சின்னவங்க.
அவங்க சொல்றாங்க, நீ ஏதோ கேட்கணும் சொன்னீங்க.
பொய், அது பொய் மேடம்.
திருட்டு பட்டம் கட்டி என்னை அசிங்க அசிங்கமாக பேசுறது தான் மேம் அதிகங்க.
சரிங்க மேம், நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். அப்பா கூட வளர்ந்த பசங்க படித்தாங்களா? அம்மா கூட வளர்ந்தேன், படிச்சிருக்கேன், டென்த் வரைக்கும் படிச்சிருக்கேன், எனக்கான இது இருக்கு.
நீங்க இவ்வளவு ஸ்கூலுக்கு அனுப்பலையா?
இல்லை மேடம்,
ஏன்
மேம் அனுப்பிச்சிட்டு அஞ்சு ரூபாய்க்கு முத்தம் கொடுக்குறா, அஞ்சு ரூபாய்க்கு அங்கே போகிறான்னு அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க, அப்படியே அடிப்பாங்க. அப்பா கூட ஒரு வார்த்தை எதுவுமே கேட்கல மேம்.
அவங்க அடிப்பாங்க, இவர் கேட்கலன்றது அவளுக்கோட வருத்தம்.
அது தப்பு பண்ணால் தான் மேடம் மன்னிப்பாங்க. மற்ற விஷயத்துக்கு மேடம் மன்னிப்பாங்க.
இல்லை போய் சொல்கிறாங்க மேம், திருடாமே திருட்டுன்னு சொன்னாங்க மேம் ஒம்பது வயசுல.
குழந்தைங்கள வந்து அதெல்லாம் பொய் மேடம், அதெல்லாம் பொய். குழந்தைல யாரையும் அடிக்க மாட்டாங்க மேடம்.
திருட்டு பட்டம் கட்டினீங்களா?